வணக்கம் நட்புகளே. இன்றைக்கி வந்து கட்டிங் வீடியோ இல்லை. நம்முடைய தொடர்ச்சியாக நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து ஒவ்வொரு ப்ளவுஸும் ஒவ்வொரு விதமாக கட் பண்ணுறீங்க. நிறையா ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் ஒவ்வொரு ப்ளவுஸ் வந்து ஒரே அளவு வரக்கூடிய அளவுகளிலே நிறைய மாற்றங்கள்லாம் இருக்குது, இதை சரியாக புரிஞ்சிக்க முடியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இப்போது ஒரு ப்ளவுஸ் அப்படிங்கிறது வந்து எல்லா ப்ளவுஸையும் ஒரே மாதிரி வந்து ஒரே ஃபார்முலாவில் வந்து கட் பண்ண முடியாது. ஏன்னா கஸ்டமர்களுடைய அளவுகள் வந்து அப்படி இருக்கவும் செய்யாது. இப்போ 36 இன்ச்சு ஒரு செஸ்ட் இருக்குது அல்லது 35 இன்ச்சு ஒரு செஸ்ட் இருக்குது அப்படின்னா செஸ்ட்டுக்கும் பஸ்ட்டுக்குமான வித்தியாசம் வந்து எவ்வளவு இருக்கணும், ஸோ எவ்வளவு சரியான அளவுங்கிறது எது, அப்போ டிஃப்ரெண்ட்டாக வரக்கூடிய அளவுங்கிறது எது, அப்போ ஒரு அப்பர் செஸ்ட்டுக்கும் ஒரு இடுப்புக்குமான வித்தியாசங்கிறது சரியான அளவு எது, அப்போ அதில் கஸ்டமருக்கு வந்து மாற்றமாக வரும்போது எப்படி மாற்றமாக ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் தான் வந்து எந்த விதமான கட்டிங்கை நம்ம இந்த கஸ்டமருக்கு வந்து சூஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து நம்ம வந்து டிசைட் பண்ணக்கூடிய ஒரு அளவீடுகள் கவனிக்கக்கூடியது. அப்போ முதல்ல ப்ளவுஸு எத்தனை விதமாக கட் பண்ணுறோம், பேசிக்காக அதில் எத்தனை விதங்கள் இருக்குது அப்படின்னா குறைந்தபட்சம் வந்து 5 விதமான டைப் வந்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ண தெரியணும். அப்போ நம்ம அந்த 2 மாத பயிற்சி வகுப்பில் வந்து இந்த அனைத்து விதமான மெத்தடுகள் எல்லாத்தையுமே வந்து சொல்கிறோம். அப்போது அந்த 2 மந்த் கோர்ஸ் அப்படிங்கிறது வந்து அதுக்கான சிலபஸுகள் வந்து இருக்குது. இப்போ அந்த சிலபஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். 18 சப்ஜெக்ட் கொடுக்குறோம். இப்போ இந்த 18 சப்ஜெக்ட் வந்து முதல்ல என்னெல்லாம் என்ன கட்டிங்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். இதில் எல்லாமே கவர் ஆயிரும். Normal blouse, deep neck blouse, princess cut, katori blouse, high neck, collar neck, 3 piece princess cut, இந்த மாதிரி எல்லாமே அது வரும். அதனுடைய சிலபஸ் வந்து என்ன வரிசையாக வந்து என்னென்ன இருக்குங்கிறத வந்து இந்த சிலபஸில் நம்ம இப்போ முதல்ல சிலபஸ் வந்து பார்த்துருவோம். இப்போ இதுதான் இதனுடைய சிலபஸ்ஸு. இந்த சிலபஸில் பார்த்தீங்கன்னா வீக் 1 முதல் வாரம் 2 நாள் வகுப்பு. ஃபஸ்ட் கிளாஸ் வந்து basic and technique measurement details. இப்போ முதல்ல இந்த basic and technique measurement details அப்படிங்கிறது ஒரு ப்ளவுஸை கட் பண்ணுறதுக்கான கணக்கியல்கள், என்னென்ன கணக்கியல்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது சிம்பிளாக தான் இருக்கும். தெரியாத வரைக்கும் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். தெரிஞ்சுக்கிட்டோம்னா வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும்.
இந்த கணக்கியல்கள் முதல்ல வந்து கட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை சார்ந்த இந்த கணக்கியல்கள் எல்லாமே நம்மளுக்கு வந்து தெளிவாக வந்து தெரியணும். அப்போ ஃபஸ்ட்டு இந்த கணக்கியல்கள் தெரிஞ்சுக்கிறோம். இந்த கணக்கியல்கள் தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் நாம் நார்மல் ப்ளவுஸ் கட்டிங் அப்படின்னு சொல்லி முதல்ல ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் கட்டிங்கினுடைய இதை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம். நார்மல் ப்ளவுஸ், ஒரு ப்ளவுஸை சாதாரணமாக முதல்ல எப்படி கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும், என்னென்ன வழிமுறைகளை பயன்படுத்தணும், இப்போ முதல்ல வந்து நம்ம அதை தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறமா வந்து இதுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஒரு 5 நாள் உங்களுக்கு டைம் கொடுத்துட்றோம். அதுக்கப்புறமா வந்து வீக் 2ல் வந்து நார்மல் ப்ளவுஸ் கட்டிங் 2. அப்போது நார்மல் ப்ளவுஸ் கட்டிங் 2 அப்படின்னா முதல்ல ஒரு ப்ளவுஸினுடைய கட்டிங்கை எப்படின்னு பார்த்துருப்போம். அப்போ அடுத்து நம்ம அந்த அளவீடுகள், உடல் மாறுபாடுகள், ஒரு கழுத்தினுடைய அமைப்பு என்னவாகுது, அந்த கழுத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம கட்டிங்கை எப்படி மாற்றுறோம், அப்போ மாற்றும் போது நம்மளுக்கு அங்கே நடக்கக்கூடிய சேஞ்சஸ்களுக்கு தேவைப்படக்கூடியது இந்த கட்டிங் 2 அப்படிங்கிறது. இப்போ ரெண்டாவது இந்த கட்டிங் பார்த்ததுக்கப்புறம் மூணாவதாக வந்து கட்டிங் மெத்தடு 3. இப்போ கட்டிங் மெத்தட் 3 அப்படிங்கிறது தான் நிறைய பேர் இன்றைக்கி வந்து தச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய வழிமுறை. நிறைய அளவு ப்ளவுஸுகள் வச்சு வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்க எல்லாமே பயன்படுத்தக்கூடியது. ப்ளவுஸை வந்து மடித்து போட்டோம் அப்படின்னா ஊக்கு மாற்ற இடத்துல வந்து சென்டரில் வந்து ஒரு கேப் இருக்கும். அந்த மெத்தடை வந்து எப்படி கட் பண்ணணும், அது அளவு ப்ளவுஸ் வந்தால் எப்படி கட் பண்ணணும், மெஷர்மெண்ட் எடுத்து கட் பண்ணால் எப்படி பண்ணணும், அதுக்கு என்ன ஃபார்முலா தேவைங்கிறது தான் கட்டிங் 3. ஸோ இப்போ அடுத்து வந்து கட்டிங் 3 வரைக்கும் முடிச்சிடுறோம். அப்புறம் வந்து blouse cutting for different body. இப்போ இந்த டிஃப்ரெண்ட் பாடி அப்படிங்கிறது என்ன? அப்போது இந்த டிஃப்ரெண்ட் பாடி அப்படின்னா என்னங்கிறத வந்து இந்த ஃபஸ்ட்டு மெஷர்மெண்ட் டீட்டெயில்ஸ் பார்க்கும்போதே நமக்கு இந்த டிஃப்ரெண்ட் பாடினா என்ன அப்படிங்கிறது இங்கே தெரிஞ்சிடும். அப்போது நீங்கள் இந்த டிஃப்ரெண்ட் பாடி மெஷர்மெண்ட்டுங்கிறது இப்போ 36 இன்ச்சு செஸ்ட் இருக்குது. அப்போ இவங்களுக்கு வந்து 37 வந்து பஸ்ட்டு இருக்கணும். பட் இவங்களுக்கு 39, 40 அந்த மாதிரி வந்துருச்சுன்னா அதுதான் டிஃப்ரெண்ட் பாடி. அப்போ இந்த டிஃப்ரெண்ட் பாடிக்கு வந்து இந்த 3 மெத்தடில் வந்து எந்த கட்டிங்கை சூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்க்குறது தான். இந்த 3ல் எதை நம்ம சூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்து இந்த தேர்ட் கட்டிங் வந்து அங்கே நம்ம அந்த டிஃப்ரெண்ட் பாடிக்கு இந்த 3ல் எதை சூஸ் பண்ணணும்னு பார்த்து பண்ணணும். ஸோ அப்போது normal blouse change method cutting அப்படின்னா இப்போ இந்த 36 இன்ச்சு செஸ்ட்டு 37 இன்ச்சு பஸ்ட்டு இருக்க வேண்டிய இடத்துல இந்த டிஃப்ரெண்ட் பாடி உள்ளவங்க பேக்கினுடைய நெக் அமைப்பு வந்து பேக்கோட நெக்கு வந்து 8 இன்ச்சு கேட்டிருக்கலாம், 9 இன்ச்சு கேட்டிருக்கலாம், 10 இன்ச்சு கேட்டிருக்கலாம், 6 இன்ச்சு கேட்டிருக்கலாம். இப்போது இந்த நெக்கை பொறுத்து நாம் இந்த கட்டிங் சேஞ்ச் மெத்தட் தேவையான்னு பார்க்கணும்.
அப்போது இந்த டிஃப்ரெண்ட் பாடி வரும்பொழுது இந்த நெக்கை பொறுத்து இந்த டிஃப்ரெண்ட் பாடிக்கு முதல்ல நம்ம ப்ளவுஸை வந்து சென்டர் கேப் மெத்தடை சூஸ் பண்ணி அதில் இருந்து இந்த பேக் நெக் அவங்க எப்படி கேட்குறாங்கங்கிறத பொறுத்து அதை சேஞ்ச் பண்ணி நம்ம இதில் கட் பண்ணணும். அப்போ அதை எப்படி கட் பண்ணணுங்கிறத தான் நம்ம தெளிவாக வந்து இந்த 3 மெத்தடில் வந்து எதெல்லாம் இதில் எடுத்து கட்டிங் சேஞ்ச் மெத்தடில் எதெல்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை வந்து பார்க்குறது தான் வந்து இங்கே டிஃப்ரெண்ட் சேஞ்ச் மெத்தடு. இப்போ different body cutting change method இது. அப்போது ஒரு நார்மல், இது எல்லாமே நார்மல் ப்ளவுஸ் தான். இப்போ அந்த 6 மெத்தடுமே வந்து நார்மல் ப்ளவுஸ் தான். சாதாரணமாக நம்ம ஒரு ப்ளவுஸை கட் பண்ணுறதுக்கு தான் இது எல்லாமே தேவைப்படுது. இப்போ இத்தனை டீட்டெயில்ஸுகள் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு கட்டிங்கை தான் நம்ம அந்த வழிமுறைகள் தெரியாமல் நிறைய மிஸ்டேக்ஸுகள் வந்து வர்றதுக்கான காரணங்கள். அப்புறம் அடுத்து வந்து இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் தான் வந்து இப்போ பிளாக்கு பேக்கு ஃப்ரண்ட்டு எல்லாமே ஒரு ப்ளவுஸை கட் பண்ணிட்டோம் அப்படின்னாலும் கை கட் பண்ணும்போது வந்து நார்மல் ஸ்லீவ் டைப் இதில் வந்து 2 டைப் இருக்குது. அடுத்து elbow sleeve and puff sleeve, இதில் 2 டைப் இருக்குது. ப்ளஸ் இதில் ஒன்று மூணாவதாக ஒரு டைப் இருக்குது. பப் ஸ்லீவ் வந்து எப்படி கட் பண்ணணுங்கிறது. இதிலே வந்து எல்போ ஸ்லீவ் வந்து elbow sleeve normal elbow sleeve cut பண்ணும்போது இந்த கையில் வந்து ப்ளஸ் இன்னொரு மெத்தடும் வந்துடும். அப்போ கையே வந்து 3 விதமாக கட் பண்ணணும். கையை கை கட்டிங் பண்ணிட்டு போய் 3 விதமாக கட் பண்ண தெரியணும். அப்போ அதெல்லாம் எப்படிங்கிறத வந்து கையினுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் சொல்லிடுறோம். அதுக்கப்புறம் ப்ளவுஸ் போடுறதுல நார்மலாக போடுறது இருக்குது. இப்போ நெக்கு டீப்பாக இருக்கும்போது நெக்கு ஃபுல் டீப்பாக இருந்தால் எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து இந்த நார்மல் ப்ளவுஸ் டீப் நெக் 1 அப்படிங்கிறது. இப்போ இதே வந்து நார்மல் நெக்லேயே டீப்பாக நெக்கு ரொம்ப ப்ராடாக வந்து போடுவாங்க சிலர். அப்போ அந்த மாதிரி வரும்போது அதனுடைய கட்டிங் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது தான் டீப் நெக் 2 அப்படிங்கிறது. இது வந்து டோட்டலி வந்து ஃப்ரண்ட் தட்டினுடைய கட்டிங் வந்து சேஞ்ச் ஆகும். அப்போது இது எல்லாமே இப்போ நம்ம பார்த்த எல்லாமே நார்மல் ப்ளவுஸ் டைப்லேயே வந்து ஒவ்வொரு விதமான அளவுகளுக்கும் கஸ்டமர் எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னு இந்த பேக் நெக்கை பொறுத்து வந்து இப்போ 8 இன்ச்சு இருக்குது, அது 9 இன்ச்சுங்கும் போது கொஞ்சம் டீப் நெக் ஒரு 13 இன்ச்சு உயரம் 13 இன்ச்சு உயரங்கும் போது 9 இன்ச்சு நெக்கே டீப் நெக்காக இருக்கும். அது நார்மல் டீப் நெக்காக இருந்தால் நார்மல் டீப் நெக் ஃபஸ்ட்டு இந்த மெத்தடில் ஃபஸ்ட் மெத்தடில் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணணும். பட் அதே வந்து 9 இன்ச்சுங்கிறதே வந்து நெக்கு ப்ராடாக கேட்டாலோ அல்லது 10 இன்ச்சு வச்சு ப்ராடாக கேட்டாலோ அப்போ அதுக்கு கட்டிங் எப்படி பண்ணணும்னு சொல்லி அதுக்கான மெத்தட் தனியாக இருக்குது. ஸோ அப்போது இத்தனை மெத்தடுகளும் நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டியிருக்கு இல்லையா? இது அத்தனை டீட்டெயில்ஸுகளையுமே நம்ம வந்து அத்தனையும் வந்து நாம் வந்து இந்த 2 மாத பயிற்சி வகுப்பில் வந்து நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். 2 மந்த் கோர்ஸில் வந்து 2 மந்த்தில் வந்து தெளிவான ஒரு வகுப்பாக வந்து இருக்கும். மிகச்சிறப்பாக வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து 10வது பேட்சை அடுத்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதை அந்த கிளாஸுகள் எப்படி, அந்த சப்ஜெக்டுகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிற வகையில் தான் இந்த வீடியோ. ஸோ அப்போது இதெல்லாம் முடித்ததுக்கு அப்புறம் தான் நம்ம இது எல்லாமே நார்மல் ப்ளவுஸுக்கு வந்து நம்ம இவ்வளோ விஷயங்கள் வந்து பார்க்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் முடித்ததுக்கு அப்புறம் தான் நம்ம நெக்ஸ்ட் அடுத்த போர்ஷனுக்கே அதுக்கப்புறம் தான் வந்து போவோம். இப்போ அடுத்த சப்ஜெக்ட் என்னங்கிறத வந்து பார்ப்போம். இதுக்கு அடுத்து உள்ள சிலபஸினுடைய தொடர்ச்சியை வந்து நம்ம பார்ப்போம். இப்போது வீக் 6 6வது வாரம் வந்து நம்ம பிரின்சஸ் கட் மெத்தடு 1. ஒரு பிரின்சஸ் கட் ப்ளவுஸை வந்து சிம்பிளாக எப்படி கட் பண்ணுறதுங்கிறது தான் 6வது வாரம் பிரின்சஸ் கட். இப்போ பிரின்சஸ் கட்லேயே வந்து கட்டிங் 2 மெத்தடு 2 அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்போது பிரின்சஸ் கட்டு ஃபஸ்ட்டு சிம்பிளாக ஒன்று எப்படி கட் பண்ணுறது. இப்போ அதே இதை வந்து ஒரு மெஷர்மெண்ட்டு டிஃப்ரெண்ட் பாடி அந்த மாதிரிலாம் வரும்போது, டீப் நெக்காக வரும்போது அதை இன்னொரு மெத்தடில் எப்படி கட் பண்ணலாம், எந்த விதமான அளவுகளாக இருந்தாலும் அதை மிக தெளிவாக வந்து வெட்டக்கூடிய இதிலிருந்து இது அட்வான்ஸ். ஸோ இது பிரின்சஸ் கட்டில் இரண்டாவது மெத்தடு. ஸோ இப்போ அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காலர் நெக் ப்ளவுஸு, அடுத்து மெஷர்மெண்ட் ப்ளவுஸ் கட்டிங். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். நிறைய பேர் வந்து கேட்கக்கூடிய விஷயமும் இந்த சப்ஜெக்ட் தான். ஒரு அளவு ப்ளவுஸை வச்சு எப்படி நம்ம வந்து கட் பண்ணுறது. இப்போ எல்லோரும் அளவு ப்ளவுஸை வச்சு அப்படியே ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி தான் வந்து போட்டு அப்படியே காப்பி பண்ணுவாங்க. அப்போ அந்த ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அதே தான் நாம் தைக்கிற ப்ளவுஸ்லையும் இருக்கும். பட் ஆனால் அந்த அளவு ப்ளவுஸில் வந்து இருக்கக்கூடிய கரெக்ஷன்கள், அளவு ப்ளவுஸ் வந்து எப்படி தைச்சிருந்தாலும் 3 மாதத்தில் வந்து டெய்லரிங் கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இன்னைக்கு லட்ச லட்சமாக சம்பாதிக்கலாம், 3 மாதத்தில் உங்களை டெய்லர் ஆக்கிடுவோன்னு சொல்லிட்டு போய் கற்றுக்குறாங்க இல்லையா? அதெல்லாம் வந்து அந்த மாதிரி கற்றுக்கிட்டவங்க அப்படி கற்றுக்கிட்டு தைச்சி கொண்டு வந்து தைச்சி கொடுத்தவங்களுடைய ப்ளவுஸ் நம்மக்கிட்ட அளவுக்கு வரும். இப்போ அந்த ப்ளவுஸை வச்சு நாம் அப்போ அதை வச்சு நாம் எப்படி நம்ம ஃபார்முலா படி நம்ம கரெக்டாக வந்து எப்படி அவங்களுக்கு வந்து அந்த ப்ளவுஸை தைச்சி கொடுக்கணுங்கிற அளவு ப்ளவுஸை வைத்து ஒரு சப்ஜெக்ட் நாம் தெளிவாக எப்படி கட் பண்ணுறதுங்கிறத இதில் பார்த்துடலாம். அப்போ வந்து ஹை நெக் ப்ளவுஸு, அடுத்து க்ளோஸ் நெக் ப்ளவுஸு, அடுத்து வந்து கட்டோரி ப்ளவுஸு, பிரின்சஸ் கட்டில் வந்து 3 பீஸ் பிரின்சஸ் கட்டு. இப்படி வந்து 18 சப்ஜெக்ட், மொத்தம் வந்து 18 சப்ஜெக்ட். நம்ம அந்த 2 மாத கோர்ஸில் வந்து 18 சப்ஜெக்ட் வந்து கொடுக்குறோம். இந்த 18 சப்ஜெக்ட்டுமே வந்து தேவையான ஒரு டெய்லர் ஷாப் வச்சுருக்கோம் அப்படின்னா நாம் முக்கியமாக தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள், நமக்கு தேவையான அத்தனை விஷயங்களுமே இந்த 18 சப்ஜெக்டுக்குள்ளே இருக்கும். இந்த 18 சப்ஜெக்டையும் வந்து நீங்கள் இந்த 2 மாதத்தில் தெளிவாக கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் எந்த விதமான வேலையாக இருந்தாலும் நாம் மிக தெளிவாக வந்து செய்யலாம். ரொம்ப சிம்பிளாக எல்லா வேலையுமே வந்து செய்யலாம்.
அதே மாதிரி இப்போது இந்த மெஷர்மெண்ட் ப்ளவுஸ் அப்படிங்கிறது வந்து அளவு ப்ளவுஸ் வந்து ஒவ்வொரு ப்ளவுஸும் ஒவ்வொரு விதமாக வந்து வரும். அப்போ அதுலேயுமே வந்து நெக்கு வந்து நார்மலாக வரும், நெக்கு வந்து டீப் நெக்காக வரும். ஆனால் எல்லா ப்ளவுஸுமே பெரும்பாலும் வந்து சென்டர் கேப் மெத்தடில் தான் இருக்கும். ஸோ அப்போ அந்த சென்டர் கேப் மெத்தடில் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த சென்டர் கேப் மெத்தட் ப்ளவுஸ் அவங்க போட்டு வந்து பழகியிருப்பாங்க. ஸோ அதுதான் அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும் அந்த மெத்தடு. அப்போ நம்ம ஒரு அளவு ப்ளவுஸு கொடுத்து பண்ணும்போது அப்போ நெக்கு வந்து அவங்களுக்கு நார்மலாக இருக்கா அல்லது வந்து டீப்பாக இருக்கா அந்த மாதிரியெல்லாம் பார்த்துட்டு அப்போ தான் வந்து இந்த கட்டிங் சேஞ்ச் மெத்தடுக்கு வரணும். அப்போது ப்ளவுஸினுடைய மெத்தடு வந்து சென்டர் கேப் மெத்தடாக இருக்கும். நார்மல் ப்ளவுஸ் கட்டிங் 3 மெத்தடு, இது வந்து சென்டர் கேப் மெத்தடு. இந்த மெத்தடை இந்த நெக்கு வந்து டீப்பாக இருக்கும்போது அளவு ப்ளவுஸ் அந்த மாதிரி வந்திருக்கும். அப்போ அந்த அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம கட்டிங்க்கு வரும்போது இந்த கட்டிங் சேஞ்ச் மெத்தடை வந்து நம்ம பயன்படுத்தணும். இதை எப்படி பயன்படுத்தணும், முதல்ல இந்த கட்டிங்கை எப்படி பண்ணணும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியணும் இல்லையா? இத்தனை விதமான நுட்பங்களையும் உள்ளடக்கித்தான் வந்து மிக தெளிவாக வந்து நம்ம எல்லாம் சொல்லி தான் வந்து இந்த 2 மாத பயிற்சி வகுப்பு வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ இதனுடைய சிலபஸ் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, 2 மாதம் என்னெல்லாம் சொல்லிக் கொடுப்பீங்கன்னு. அதை வரிசையாக ஒரு டைம் சொல்லிடுறேன். First basic and technique measurement details, இரண்டாவது நார்மல் ப்ளவுஸ் கட்டிங் 1, மூன்றாவது நார்மல் ப்ளவுஸ் கட்டிங் 2, நான்காவது நார்மல் ப்ளவுஸ் கட்டிங் 3, ஐந்தாவது blouse cutting for different body மாறுபட்ட உடல்கள், normal blouse for change method cutting, normal sleeve type கை வந்து 3 விதமாக கட் பண்ணுறது எப்படிங்கிறது, அடுத்து elbow sleeve, puff sleeve, puff ஸ்லீவில் வந்து இரண்டு விதமாக வந்து என்னென்ன இருக்குங்கிற கையினுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் இதில் வந்துடும். இந்த கை கட்டிங் எல்லாத்தையுமே நம்ம முதல்ல இத்தனை விதங்களையும் இதில் இருக்கக்கூடிய மாற்றங்களோடு இந்த கையோட டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம்னா இங்கே எந்த கட்டிங்கை பயன்படுத்தினாலும் அந்த கட்டிங்க்கான கை இதில் எந்த பார்ட்டை பயன்படுத்தணுங்கிற தெளிவான புரிதல் உங்களுக்கு வந்துடும். ஸோ அதான் மெயின் விஷயம். ஒரு body back and front cut பண்ணுறோன்னா அந்த பேக் அண்ட் ஃப்ரண்ட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த ஆம்கோலினுடைய மேட்சிங் வந்து அந்த கையில் இருக்கணும். அப்போ தான் அது ரெண்டும் போய் பொருந்தும். ஏன்னா நிறைய ஆம்கோல்கிட்ட சுருக்கு வருது, கழுத்து ட்ராஃப் ஆகுது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இதுக்கு வந்து ஆம்கோலும் ஒரு காரணம். அப்போ நாம் வெட்டுற பேக் அண்ட் ஃப்ரண்ட்டுக்கு தகுந்த மாதிரி இங்கே கையும் பேக் அண்ட் ஃப்ரண்ட்டும் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கணும். அப்படிப்பட்ட அனைத்து நுட்பங்களும் இந்த கைக்குள்ளே வந்துடும். ஸோ அடுத்து வந்து normal blouse deep neck, normal blouse deep neck 1, normal blouse deep neck 2, அடுத்து princess cut blouse 1, princess cut blouse cutting method 2. இதுலேயே இந்த பிரின்சஸ் கட் மெத்தடு 2ன்னு உங்களுக்கு கொடுத்துருக்கோம். பட் இதுலேயுமே வந்து உங்களுக்கு இந்த 2 மெத்தடை பார்த்ததுக்கப்புறம் இந்த காலர் நெக்கு, இந்த ஹை நெக்கு, இந்த க்ளோஸ் நெக்கு இதெல்லாம் வருது பார்த்தீங்களா? அப்போது இதெல்லாம் வரும்போது இந்த பிரின்சஸ் கட்டில் வந்து இந்த 2 மெத்தடு மட்டும் இல்லாமல் வந்து மூணாவதாக ஒரு மெத்தடு வந்து சொல்லுவோம். மூணாவது மெத்தடும் நம்ம வந்து அதிலே வந்து இதிலிருந்து இன்னும் எப்படி சேஞ்ச் பண்ணி அடுத்தடுத்து போகும்போது இந்த பிரின்சஸ் கட்டை வந்து அடுத்தடுத்த விதமாக கட் பண்ணக்கூடிய மெத்தடுகள் எல்லாமே இந்த க்ளோஸ் நெக்கில் பண்ணும்போது சொல்லுவோம், ஹை நெக் ப்ளவுஸில் பண்ணும்போது சொல்லுவோம். அப்போ இந்த பிரின்சஸ் கட்டே வந்து உங்களுக்கு 4 டைப்பாக இதில் வந்து கட் பண்ணும்போது 3 டைப்பாக வந்து உங்களுக்கு இந்த பிரின்சஸ் கட்டுமே அடுத்தடுத்த டெக்னிக்காக வந்து பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த பிரின்சஸ் கட்டுக்கு இந்த ப்ளவுஸுக்கெல்லாம் பண்ணும்போது வந்துடும். ஸோ அப்போது அடுத்தால வந்து பார்த்திங்கன்னா ஹை நெக் ப்ளவுஸ், அப்போது அளவு ப்ளவுஸ் வச்சு பண்ணக்கூடியது, காலர் நெக் ப்ளவுஸு, அடுத்து katori blouse, 3 piece princess cut blouse, இப்படி 18 சப்ஜெக்ட்டு. இந்த 18 சப்ஜெக்ட்டும் வந்து மிக தெளிவாக நம்ம 2 மாத பயிற்சி வகுப்பில் வந்து நம்ம வந்து சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். இப்போது 18 சப்ஜெக்டையும் பார்த்தீங்க, சிலபஸில் உள்ள எல்லாத்தையுமே பார்த்தீங்க இல்லையா? இந்த 18 சப்ஜெக்டையும் வந்து ஒவ்வொரு நாளும் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கு ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் வந்து 2 ஹவர்ஸ் வந்து பார்க்குறோம். இப்போ 2 மணி நேரம் ஒரு ஃப்ரண்ட்டையும் பேக்கையும் மட்டும் நம்ம வந்து அதை பற்றின விஷயங்களை பூரா பார்த்துருந்தோம் அப்படின்னா எவ்வளவு விஷயங்கள் பேசியிருப்போம், எவ்வளவு விஷயங்கள் பார்த்துருப்போம். இதுக்கடையில் கிளாஸ் அட்டன் பண்ணக்கூடிய ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கான டவுட்ஸ் கேட்பாங்க. அந்த டவுட்டுக்கான விளக்கங்கள் எல்லாத்தையுமே வந்து அந்த கட்டிங்கை பண்ணிட்டு இருக்கும்போதே அதிலேயே எல்லா டவுட்ஸையுமே வந்து கிளியர் பண்ணிடுவோம். இது வரைக்கும் நம்ம 9 பேட்ச் நடந்துட்டு இருக்கு, 9வது பேட்ச் நடந்துட்டு இருக்கு, அது முடிய போகுது. அடுத்து 10வது பேட்ச் தான் வந்து இப்போ நம்ம அடுத்து பதிவு பண்ணிட்டு இருக்கோம், முன்பதிவு. இந்த கிளாஸ்க்குள்ளே வரும்போது நிறைய கொஸ்டின்கள் கேட்கணும் அப்படின்ட்டு வருவாங்க. ஆனால் இந்த 9 பேட்ச்லேயுமே நடந்தது என்னன்னா, ஒரு பேக் பார்ட்டை நான் போட்டுட்டு இருக்கும்போது உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாத்தையும் இந்த டிராஃப்ட் முடிஞ்ச உடனே என்னென்ன சந்தேகம் இருக்கோ, யார் யாருக்கு இருக்கோ இது எல்லாமே கேளுங்கன்னு சொல்லியிருப்போம். இந்த பேக்கோட டிராஃப்ட் வந்து போட்டிருப்போம். போட்டு முடித்த உடனே டவுட் இருக்கிறவங்கெல்லாம் கேளுங்க அப்படின்னு சொன்னால் இந்த கொஸ்டினே இருக்காது. அதை ரீகவுண்டிங் பண்ணி இன்னொரு முறை சொல்லுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர டவுட்டு கேட்கணும்னு நினைச்சவங்களாம் டவுட்டு கேட்கறதே மறந்துடுவாங்க. என்ன காரணம்னா அவங்க கேட்கணும்னு நினைச்ச டவுட்டுகள் என்னெல்லாம் கேட்கணும்னு நினைச்சாங்களோ அது எல்லாத்தையும் வந்து 99% நான் முதல்ல சொல்லியிருப்பேன். ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து தெளிவாக புரிஞ்சிடும் நாம் என்ன மிஸ்டேக் பண்ணிட்டு இருக்கிறோம், ஒரு பிளவுஸுக்குள்ளே இவ்வளோ விஷயங்கள் இருக்குதா அப்படிங்கிற எல்லாமே அவங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும்.
ஸோ அப்போ அவங்க வந்து ரொம்ப கிளாரிட்டியாக வந்து அடுத்து கட் பண்ணும்போது நான் இதை கட் பண்ணிடுவேன் அப்படிங்கிற அளவுக்கு வந்து அந்த கிளாஸ் வந்து ரொம்ப பொறுமையாகவும் ரொம்ப தெளிவாகவும் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட நுட்பமான விஷயங்கள் நீங்கள் தேடி தேடி வந்து அலைந்தாலும் வரும் காலங்களில் வந்து டெய்லரிங் வந்து மிகப்பெரிய உச்சத்துக்கு வந்து ஒவ்வொரு டெய்லர்களும் போகக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வாய்ப்புகள் வந்து நிறைஞ்சிருக்கு. அப்போ அந்த வாய்ப்புகளை நாம் பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல நாம் செய்கின்ற தொழிலை நாம் வந்து மிகச்சரியாக தெளிவாக நாம் செய்யக்கூடிய கெப்பாசிட்டியை நாம் நமக்குள்ளே வளர்த்துக்கணும். அந்த திறமையை வந்து நம்ம வளர்த்துட்டோம் அப்படின்னா என்றைக்குமே எந்த துறையாக இருந்தாலும் நம்முடைய திறமை தான் நம்முடைய வெற்றிக்கு வந்து முதல் படியாக இருக்கும், முதல் காரணமாக இருக்கும். ஸோ அப்போ இந்த தையல் துறை அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு கடல். ஒவ்வொரு நாளும் வந்து கற்றுக்கிட்டே தான் இருப்போம். ஸோ அப்படி ஒவ்வொரு நாளும் அப்பப்போ வரக்கூடிய எந்த விதமான அப்டேட்ஸுகள் இருந்தாலும் எந்த விதமான வேலைகளாக இருந்தாலும் இந்த 2 மாத வகுப்பை நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் எந்த மாற்றங்களுடைய வேலையாக இருந்தாலும் அதை செய்வதற்கு அடிப்படையாக தேவைப்படக்கூடிய பேசிக் அண்ட் டெக்னிக் எல்லாமே இதுதான். அப்போ இதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் எந்த விதமான வேலையாக இருந்தாலும் அழகாக செஞ்சு கொடுக்கலாம், கஸ்டமரை சாட்டிஸ்ஃபைடு பண்ணலாம். நாம் நினைக்கக்கூடிய கூலியை, தையல் கூலியை நம்ம வாங்கக்கூடிய அளவுக்கு நம்ம திறமையாக வேலை செய்யக்கூடிய பக்குவங்கள் எல்லாமே வந்துடும். அப்படி அற்புதமாக பயிற்சி நடக்கக்கூடிய வகுப்புகள் இது. ஸோ இந்த வகுப்பில் நீங்கள் 10வது பேட்சில் கலந்து கொண்டு பயன்பெறுவதற்கான வாய்ப்பு இந்த டிஸ்பிளேல இருக்கக்கூடிய நம்பருக்கு முன்பதிவு செய்யுங்க. அதற்கு முன்பாக வந்து ஒரு ஃப்ரீ கிளாஸ் கொடுப்போம். எப்பவுமே வந்து ஒரு பேட்சை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம தெளிவாக ஒரு ஃப்ரீ கிளாஸ் வந்து கொடுக்குறோம். அந்த ஃப்ரீ கிளாஸை அட்டன் பண்ணி இந்த கிளாஸ் நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்கும், மிக நுட்பமான ஒரு அரிய வகுப்பு இது அப்படின்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்கள் கிளாஸ்க்குள்ளே வந்து புக்கிங் பண்ணி வர போகிறீங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த வாய்ப்பை எல்லோரும் பயன்படுத்தி இந்த டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பருக்கு முன்பதிவு செய்து எல்லோரும் பயன்பெறுங்கள். எல்லோரும் இன்புற்று வாழ்க. நன்றி நட்புகளை மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.